நம்ம ஊருக்கு பக்கத்தில் ஆனைப்பள்ளம் கிராமம் இருக்குது. அங்கே பழனி அண்ணா அவருடைய சின்ன வயசுலேருந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. கடந்த முறை இயற்கையாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி மரபு ரகத்தில் பண்ணணும் அப்படின்னு அவங்க விருப்பப்பட்டாங்க. அதனால் நம்ம ரத்தசாலி நெல் அவர்கிட்ட கொடுத்தோம். கொடுத்து பயிர் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த நெல்லை இரட்டிப்பாக்கி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவர் இப்போ இன்றைக்கி நெல் விதை நெல் கொண்டு வந்திருக்காரு. அதை வாங்கிக்கிறதுக்கு முன்னாடி அவர் எப்படி, அவருடைய முதல் அனுபவம் எப்படி இருந்தது, எப்படி பயிர் செஞ்சுருக்காரு, என்ன அறுவடை பண்ணியிருக்காருங்கிறத அவர் சொல்லி கேட்கலாம். சொல்லுங்கண்ணா.
இப்போதைக்கு வந்து விதை நெல் 9 கிலோ வாங்கிட்டு போனேன். அதை சிறப்பான முறையில் அழகான முறையில் தழையெல்லாம் போட்டு உரம் அதுக்கேற்ற மாதிரி மாட்டினுடைய சாணம் எருவெல்லாம் போட்டு அழகாக ஏர் உழுது அழகாக அது முறையான முறையில் இயற்கையான பயிர் செய்யணும்னு எல்லாம் நாற்று விட்டு நடுவு பிடுங்கி நட்டோம். அது வந்து இன்றைக்கி 40 சென்ட்டு கணக்கு. அந்த 40 சென்ட்டில் 6 மூட்டை நெல் அறுவடை பண்ணேன். அதை இப்போதைக்கு நல்ல அருமையான முறையில் மகசூல் போதும். அது வரைக்கும் பரவாயில்ல. இன்னும் இருக்க இருக்க நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு வரும். அது இப்போ சாப்பாட்டுக்கு இப்போ அரைச்சி கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். விதை நெல் இப்போதைக்கு திருப்பி கொடுக்க எடுத்துன்னு வந்து பண்ணைக்கு கொடுக்க வந்திருக்கிறேன்.
என்னென்ன உரம் கொடுத்துருக்கீங்கண்ணா?
உரம் வந்து அதான் மாட்டுத்தோல் தான், தழை சத்து.
பூச்சி தாக்குதல், குருத்து பூச்சி வர்றதா சொன்னீங்க.
பூச்சி வந்து பூச்சி வந்து அவிஞ்சல் இது அது பேர்
அழிஞ்சி இலையை கோமியத்தில் ஊற வச்சு 2 தடவை ஸ்ப்ரே அப்புறம்
ஊற வச்சு அடித்தோம். 2 தடவை ஸ்ப்ரே பண்ணோம். அதோட அடுத்தது மோர், இளநீர் லாஸ்ட்டில் வந்து பூக்கிற தன்மையில் ரெண்டும் கூலிங்காக புளிச்ச மோர், இளநீர், பெருங்காயம், இது மூணு மிக்ஸ் பண்ணி நல்லா செஞ்சு.
பூக்கிற தருணத்தில் புளிச்ச மோரும் இளநீர் பெருங்காயம் சேர்த்து அடிச்சு நல்ல இப்போது என்னைய மாதிரி சில நுட்பங்களை மட்டும் தெரிஞ்சுட்டு இயற்கை விவசாயத்தை கையில் எடுக்கிறதுக்கும், அண்ணன் பழனிவேல் அண்ணன் மாதிரி அவர் ஏற்கனவே விவசாயி, அவருக்கு மண்ணினுடைய தன்மை, எப்போ உழவு ஓட்டணும், களையை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும் எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனால் பாரம்பரிய ரகத்தில் இந்த பட்டத்தில் என்ன ரகம் பண்ணணும், என்ன ரகம் பண்ணலாம், உரம் கொடுக்கறதுக்கு என்ன உரம் கொடுக்கலாம், பூச்சி தாக்குதலுக்கு என்ன பண்ணலாம், இந்த மாதிரியான சில நுட்பங்கள் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க வந்து ரொம்ப நல்ல சக்ஸஸை கொடுக்குறாங்கங்கிறதுக்கு இந்த பதிவு தான் ஒரு முக்கியமான சாட்சி. எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. அண்ணனுக்கு நான் சொல்லும்போது விதை கொடுக்கும்போது நாத்தா போட்டு பண்ணுங்க, நடுங்கன்னு சொன்னேன். அவருடைய வயலை போய் பார்க்கும்போது நாற்றும் விட்டுருந்தார். அதே நேரத்தில் களை கட்டுப்பாடில் அவர் ரொம்ப மிகச்சிறப்பாக பண்ணுறதுனால நேரடியாகவும் விதைச்சிருந்தார். இப்போது அது மாதிரியான அனுபவமிக்க விவசாயிகள் இயற்கை விவசாயத்தை கையில் எடுக்கும்போது இன்னும் சிறப்பான அறுவடையை கொண்டு வர முடியுங்கிறதுக்கு பழனிவேலண்ணனோட இந்த அறுவடை, முதல் அறுவடை, அவர் ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டு போன விதை நெல்லுக்கு டபுளாக இப்போது கொண்டு வந்திருக்கார் விதை நெல் நம்மகிட்ட கொடுக்குறதுக்கு. ரொம்ப நன்றி அண்ணா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.